Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மார்னிங் மெடிடேஷன்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்கள் சந்தோஷமா இருங்க. நீங்கள் சந்தோஷமா இருக்கிறத ஆண்டவர் விரும்புறார். அதாவது ஒரு ஆற்றங்கரையில எறும்பு வந்து என்னன்னா தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது, உயிர் போராடிக்கிட்டு இருக்குது. அதை வந்து மரத்துலேருந்து ஒரு புறா வந்து பார்த்துருச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கு. உடனே அந்த புறா வந்து என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா, ஆஹ் ஒரு எறும்பு வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, உயிர் போராடிக்கிட்டு இருக்கு அப்படின்னோடனே அந்த புறா வந்து ஒரு ஆஹ் இலைய ஆஹ் கொத்தி தண்ணியில போடுது. அந்த இலையுமே கரெக்டாக தண்ணியில போய் விழுந்துருச்சு. உடனே எறும்பு என்ன பண்ணுச்சுன்னா தத்தளிச்சு தத்தளிச்சு அந்த இலை மேலே வந்துடுது. அந்த இலையில சேஃபாக உட்காந்துட்டு வரவும் அந்த தண்ணியில அடிச்சுட்டு வந்து வந்து கரெக்டாக கரையை ஒதுங்கினதுக்கப்புறம் அந்த கரையில ஏறி எறும்பு தப்பிச்சிருது. உடனே அங்கேருந்து புறாக்கு என் உயிரை காப்பாத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்ல எறும்பு வந்து சொல்லுது. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னன்னா ஒரு வேடன் வரான். வேடன் வந்து அந்த புறா வேட்டையாடுறதுக்காக வரும்போது ஆஹ் அந்த புறாவுக்கு தெரியல வேடன் தன்னை வேட்டையாட போறான்றது தெரியாம அந்த புறா அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த கட்டெரும்பு இருக்கு இல்லையா, இந்த கட்டெரும்பு வந்து பார்த்துருச்சு, ஆகா புறாவுக்கு வந்து ஆபத்து அப்படின்னோடனே கரெக்டாக குறி வைக்கும் போது அந்த கட்டெரும்பு என்ன பண்ணுதுன்னா வேடனோட காலில் நறுக்குன்னு கடிச்சு வச்சிருது. வலி தாங்க முடியாம கத்துனோடனே கரெக்டாக சுடுற நேரத்துல கடிச்சதுக்கு கடிச்ச உடனே அந்த குறி தப்பிடுது, புறாவும் தப்பிச்சிருது. அப்புறம் அந்த புறாவுக்கு என்னடா சவுண்டு அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் அப்பதான் தெரியுது, ஆகா நம்ம பெரிய ஆபத்துல இருந்திருக்கோம், இந்த எறும்பு தமிழை என்னை வந்து காப்பாத்திருச்சு அப்படின்னு சொல்லி எறும்புக்கு நன்றி சொல்லிச்சான். அன்னைக்கு அந்த புறா வந்து எறும்பு தத்தளிச்சுக்கிறது அப்படின்ட்டு பார்க்காம இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு எறும்பு செத்து இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த எறும்பு இல்லைன்னா புறாவே இறந்துருக்கும். இதை குறித்து வேதத்துல அழகான ஒரு வசனம் இருக்கு. நீதிமொழியில் இரு இருபத்தி நாலு பதினொன்னு, கொல்லப்படுவதற்கு இழுத்து செல்லப்படுவோரை தப்புவிக்கப்பார், கொலைகளத்திற்கு கொண்டு செல்லப்படுவோரை காப்பாற்றப்பார் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. அப்போ நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு சுத்தி உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை புதுமுகங்கள் கூட வேலை பார்க்குற ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நம்மளால ஒரு சின்ன உதவி நம்மளால செய்ய முடியும் அப்படின்னா நம்ம செஞ்சிடணும். இப்போ நம்மளால செய்ய முடியல அப்படின்னா அது வேற. ஆனால் ஒருத்தவங்க ஆபத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மள்ட்ட உதவி கேட்பாங்க, அது வரையே சரி கேட்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. அன்னைக்கு அந்த புறாக்கு தெரிஞ்சிருச்சு என்னன்னா அந்த எறும்பு வந்து தத்தளிச்சு இருக்கு தண்ணியில, அப்போ நம்ம காப்பாத்துன்னு சொல்லி புறாவா தான் வந்து அந்த உதவி பண்ணுது. எறும்பு கிட்ட வந்து கேட்கல, நீ தத்தளிச்சுக்கிட்டு உன்னை காப்பாத்துமான்னு கேட்கல. அந்த புறாக்கு என்ன தோணிருச்சு அப்படின்னா, ஓகே ஒரு உயிரை வந்து ஆஹ் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி புறாவா முன் வந்துச்சு. அது போலதான் நாம நம்ம ஒருத்தவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, நம்ம பார்வையில அவங்க வந்து ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்க, வாழ்க்கையிலேயே ரொம்ப நொந்து போய் இருக்கிறாங்க, பொருளாதாரத்துல உங்களுக்கு உதவி பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு நினைக்கும் போது நம்மளால செய்ய முடியும், கண்டிப்பா அந்த உதவியை செய்ய முடியும் அப்படின்னா நம்மளா வந்து முன் முன் வந்து செஞ்சிடணும் அந்த உதவியை. இது போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கு வரும்போது நமக்கு அவருக்கு தெரியும், நம்ம வந்து பாவம் செய்வோன்றது அவருக்கு தெரியும். ஆனால் அந்த பாவங்களை எல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு ரட்சிப்பை நமக்கு வழங்கினார். அது சொல்லாமல் வழங்கினார். அவர் வந்து ரட்சிப்பை உனக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லி பர்சனலாக யாரையும் கை காட்டி சொல்லவே இல்லை. அவருக்கு தெரியும் நம்ம பாவம் பண்ணுவோம், அந்த பாவத்தை ஃபுல்லாமே சிலுவையில் ஏற்றுக்கொண்டு ரத்த சாட்சியை மறித்து அவர் பாவத்தை ஏற்றுக்கொண்டாரு, ரட்சிப்பா நம்ம கொடுத்துட்டாரு. அது போலதான் நம்ம வந்து அந்த புறாவை போல இருக்கட்டும், இல்லை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல நம்ம கேட்காம ஒருத்தவங்களுக்கு அந்த உதவியை செய்யும் போது நாம பின்னாடி ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம செஞ்ச உதவி திரும்ப நமக்கே வரும். ஸோ நம்ம அந்த வாழ்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே என்னன்னா, நம்ம ஒருத்தவங்கள்ட்ட உதவி செய்யும் போது சொல்லாமல் செய்வோம். நமக்கு திராணி இருக்குதா அதை செய்வோம், அவங்களோட வாழ்க்கையை உயர்த்துவோம், அவங்களே சந்தோஷப்படுத்துவோம், நம்மளும் வாழ்க்கையில சந்தோஷமா இருப்போம், ஆசீர்வாதமா இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.